بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات يوصيكم عباد الله وإياي أن الله أما وقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد وأعوذ بالله من الشيطان الرجيم بدل بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا كافة للناس بشيرا ونذيرا صدق الله مولانا العلي العظيم وقال النبي الله سيد البشر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم برستو علی الناس کافا حکم آل اللہ علیہ وآلہ وآلہ وسلم اللہ بھرم پڑھئی کا رب اللہ علیہ وآلہ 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 Ibuannya kiri, anak baru, anak baru yang nak keluar

சீருக்குன்னதி தொடர் சொற்புரைவு பயானிகள் மீன் ஆறாம் நாளாக நிகழ்ந்து இந்த நிகழ்வை தலைமையில் நடத்தி கொண்டிருக்கும் எங்கள் ஜாமியானாவினுடைய முதல்வர் நசரத் திபரா அவர்களுக்கும் எங்கள் ஜாமியானாவினுடைய பேராசிரியர் பெருந்தமைகளுக்கும் எங்கள் ஜாமியானாவினுடைய மாணவ பெண்மணிகள் சகோதரர்களுக்கும் ஜாமியானாவின் நிர்வாக பெருமக்கள் செயற்குழு உறுப்பினர்கள் நீடூர் நெய்வாசல் பாபாநகர் ஜாமியா மஸ்திடைய முதலவல்லி நாட்டாண்மை பஞ்சாயத்தார்கள் தாய்மார்களுக்கும் ஏஎல்ஏ என் சங்கத்தின் நிர்வாகிதல் கொடுப்பினர்கள் அத்துனை பேருக்கும் முதற்கிற்கு சராதினை தெரிவிக்கவனாமல் அதனுடைய ஆரம்ப ஆரம்பம் என்ன சலாம் அலைக்கும் அல்லாஹ் கணேஜ் குடி அல்லாஹ்மின் நல்ல யாரு முஹம்மது சொல்லத்தாம் சொல்லலாம் வரை சலாம் யார் இந்த முஹம்மது நபி அல்லாஹ்னையும் முழு முழுக்கமாக பின்பற்றி

ஒடுக்கப்பட்ட மக்களை ஏழையான மக்களை அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சிறந்த வாழ்க்கையை இந்த சமூகத்திற்கு தந்தவர் முகமது உலகத்தில் தங்களுடைய காலத்தில் மாத்திரம் அல்ல இன்று வாழக்கூடிய நாம் மாத்திரம் அல்ல மறுமை வரைக்கும் வரக்கூடிய அத்துணை வீரர்களுக்கும் சிறந்த ஆசிரியராக இருக்கக்கூடியவர் முகமது சல்லாஹ் வரையும் செல்லும் ஏய் நாளை மறுமை நாளையிலே ஒட்டுமொத்த சமுதாயமும் அங்கே இருந்து நிற்போம் ஒட்டுமொத்த உள்ளமும் அந்த நேரத்தில் அத்துமை பேருக்கும் பரிந்துரை செய்து அத்துமை பேரையும் சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடியவர்கள் தான் இந்த முகமது சல்லா வரையும் செல்லும் இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆளுமைகள் சொல்லலாம் நான் ஏழை தாய் மகனேன் ஆனால் காய்ந்த ரொட்டி துண்டை உண்டு காய்ந்த பேரத்தை உண்டு அந்த நிலையிலே வாழ்ந்த ஒரு ஏழை தாயின் மகனுடைய ஏழை தாயினுடைய வயிற்றிலே பிறந்து கொண்டிருந்தான் பிறக்கக்கூடிய நேரத்தில் தந்தையை இழந்து பிறந்த ஆறாம் வயதில் தாயையும் இழந்து ஒரு எத்திரிமான குழந்தையாக இந்த உலகத்தில் அடையெழுத்து வைக்கக்கூடிய முகமது சல்லா அலி வசல்லம் இந்த உலகத்திற்கு உலகத்தை வாழும் காலங்களில் ஒரு சிறந்த அதிகமான படிப்பினைகளை நமக்கு கொடுத்தார்கள் அவர்கள் இந்த உலகத்தில் நமக்கு கொடுத்த அதிகமான படிப்பினைகளில் ஆக உயர்ந்தது இருந்ததுமா வறியவர்களை ஒடுக்கப்பட்டவர்களை அனைவரையும் தன்னோடு இணைந்து வாழ்ந்த ஒரு நல்வாழ்வையை நமக்கு கொடுத்து சென்று இருக்கின்றார்கள் இன்றைக்கு அது போன்ற நிலையிலே உள்ளவர்களை நாம் கொஞ்சம் தள்ளிதான் வைப்போம் ஆனால் அவர்களோடு ஒட்டி உறவாடி அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு தந்தவர்கள் இப்பெருமான் சல்லுல்லா வரைவு செல்லும் என்று சொன்னால் அது மிக அல்ல அந்த அளவிற்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்திற்கு கொடுத்தவர்கள் மாத்திரம் அல்ல அந்த சிறந்த வாழ்க்கையை தன்னை சார்ந்தவர்களை

அவர் பெயர் சாமி ஆக ஒரு பரம பரமையனை ஒடுக்கப்பட்ட மக்களில் இருக்கக்கூடிய நிலையிலே உள்ளனர் நதி சொல்லலாம் மலைவ செல்லுமவர்கள் எல்லோரும் எப்படி பழகினார்கள் அவனிடத்திலே அந்த தான் ஒடுக்கப்பட்டவரும் என்கின்ற அந்த சிந்தனை இல்லாத அளவிற்கு எல்லோருக்கும் நல்ல ஒரு வாழ்மையை கொடுத்த தலைவர் இவரமாக சொல்லலாம் மலைவ செல்லுமவர்கள் ஒருமுறை கடைத்தரப்பிற்கு வருகின்றார் வியாபார நோக்கத்திற்காக வருகின்றார் அவர்கள் எல்லாம் அழகாமிகள் வந்தவர் நபியவர்களுடைய வீட்டிற்கு வேகமாக வருகின்றார் ஆயுஷமாக இங்கே என்று வெளியிலே சென்றதாக அம்மா சொல்ல கொண்டு வந்த பொருளை ஆயுஷம் என்று சொல்லிவிட்டு பெருமாநா செல்ல வீட்டிற்கு வருகிறார்கள் ஆயுஷாமா நடந்த செய்தியை சொல்கிறார்கள் சாஹிர் வந்தாரா என்னை பார்க்க வந்தாரா அதாவது பெரிய பணக்காரர் அல்ல செல்வந்தர் அல்ல ஒரு செல்வந்தர் நம்முடைய வீட்டிற்கு வந்தால் நாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம் அந்த சந்தோஷத்தை விட மேலாக அண்ணன் பெருமானார் சந்தோஷப்பட்டார்கள் வீட்டிற்கு வந்தவர்கள் வீட்டிற்குள்ளே செல்லாமல் வந்த வழியை மீண்டும் சென்றார்கள் சென்றவர்கள் கடை தெருவிலே சாதியை பார்க்கின்றார்கள் அதிகிலே அந்த வார்த்தைகள் நமக்கு எப்படி வரும் பட்டனாக அவர் ஜாஹிர் பார்க்காத நிலையிலே நபி அவர்கள் ஜாஹிருக்கு பின்னாலே நின்று அவர்களுடைய கண்களை மூடிக்கொண்டார்கள் பின்னால் நின்று கண்களை மூடிக்கொண்டார்கள் கண்ணாமூச்சி என்று சொல்வார்கள் அல்லவா அந்த கண்களை மூடிக்கொண்டு அருமை நாயகம் செல்லத்தான் அவர்கள் அங்கே நிற்கின்றார்கள் கஸ்தூரி மனம் முகவரி அவர்கள் தான் இருக்கின்றதை உணர்ந்து கொண்ட ஜாகிர் என்ன செய்தார் தெரியுமா நபி அவர்களுடைய முகாரத்தான நெஞ்சின் மீது தன்னுடைய உடலை அப்படியே இணைக்கின்றார் இணைத்து அங்கே ஒரு சந்தோஷத்தை அவர் ஏற்படுத்திக் கொள்கின்றார் இப்பெருமானாருடைய கை என் மீது பட்டிருக்கின்றது அவர்களுடைய உடம்பு மீது என்னுடைய உடம்பு பட்டிருக்கின்றது என்று சந்தோஷப்படுகின்றார் இந்த காலகட்டத்தில் நாம் எந்த தலைவரை அப்படி பார்க்க முடியும் ஏழைகளோடு ஏழைகளால் சேர்ந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் பெருமாள் சொல்லலாம் அவர்கள் அருமை நாயகம் கேட்டார்கள் இவரை யார் வாங்கி கொள்கின்றீர்கள் இவரை யார் வாங்கி கொள்கின்றீர்கள் கேட்டார்கள் அருமை நாயகம்

நபிகர் நாயகம் சொல்லலாம் பரேவத்தில் அவருடைய வாழ்க்கையில் இல்லை என்ற வார்த்தை ஒருபோதும் இருந்ததே கிடையாது உங்களை விட முன்பதாக நான் சொர்க்கத்திலேயே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பொழுது என் பெருமானார் தயங்காமல் சொன்னார்கள் எனக்கு முன்னால் நீங்கள் சொர்க்கத்திலே இருக்கிறீர்கள் ஒரு கணம் யோசித்துவிட்டு சொன்ன வாழ்க்கையிலேயே இந்த பின்வாங்கிக் கொண்டார்கள் பிராபதி அல்லாஹம்

பார்க்காத மக்கள் இணைத்தார்கள் முகமது என்பவர் மிகப்பெரிய ஒரு தோட்டத்திலே இருப்பார் என்று பார்த்தால் சாதா சீதாவான முறையிலே மதினாவிற்கு வருகின்றார்கள் மதீனாவிற்கு வந்த பின்பு கட்டப்பட்ட முதல் மஸ்ஜித் குபா குபா மஸ்ஜித் அந்த மஸ்ஜிதினுடைய வேலையின் போது கல் தூக்கக்கூடிய மனிதராக என் பெருமான் சதவா ஹரிவசனம் அவர்கள் அங்கே இருப்பதை பார்த்த மதினாவாசிகள் யோசிக்கின்றார்கள் இப்படி எல்லாம் ஒரு தலைவர் இருப்பாரா என்று யோசித்தார்கள் இதை எங்களால் அத்துணை பேரையும் தவிர்த்த ஒரு தன்மை என் பெருமான் சதவா ஹரிவசனம் அவர்கள் இன்றைக்கு மாத்திரமே உரியது அதாவது தங்களோடு வாழ்ந்த சகாக்களை மாத்திரம் இதயங்களால் கவரவில்லை மக்காவிலே இதயினுடைய தலைவராக இருந்தவர்களையும் கூட இதயத்தால் கவர்ந்தார்கள் என்று சொல்வார்கள் அபூஜர்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அபூஜர்கள் அருமை நாயகத்தினுடைய முதல் எதிரி மக்காவிலே எதிரிகளுடைய தலைவராக இருந்தவர் அபூஜர்கள் என்ன செய்தார் இலக்கிய நடையை ரசிப்பதிலே ஒரு தன்மை அவருக்கு இருந்தது அந்த நேரத்திலே அபுஞ்சகன் இரவு நேரங்களிலேயே பெருமனார் குரான் சலிப்பை ஓடுவதைக் கேட்பதற்காக வேண்டி அங்கே வருகின்றார்கள் அபுஜகன் அதே நேரத்தில் அபுரசி குண சுவலை கின்ற மனிதரும் வருகின்றார் பின்னொரு காலத்திலே அசுரசி முன் சுவரை கிருஷ்ணநாதை ஏற்றி கொள்கின்றார் வந்த இருவரும் சந்தித்துக் கொண்டார்கள் சந்தித்துக் கொண்ட நிலையிலே அபுரஸ்தி குண்ணு சுவலை கேட்கின்றார் உங்களுடைய சகோதரருடைய மகன் முகம்மது இருக்கின்றே அவர் புதிதாக இஸ்லாமிய மார்க்கத்தை கொண்டு வந்து பரப்புகின்றாரே அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று கேட்ட பொழுது பார்த்துவிட்டு ஒரு பொழுதும் வாழ்க்கையில் பொய் சொல்ல மாட்டா அவர் கொண்டு வந்த மார்க்கும் என்று அந்த இடத்திலே அபூஜகன் சொன்ன வார்த்தையை நாம் வரலாறிலேயே பார்க்கின்றோம் என்று சொன்னால் நவியவர்கள்

மக்களவாசிகள் வந்து பிரித்து கொண்டார்கள் எங்க ஊருக்கு ஒரு பஸ் சம்பாதிப்போம் எல்லாவற்றையும் எடுத்து போயிருவோம் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா என்று கேட்கும் பொழுது நான் சம்பாதித்த பொருட்களை இந்த இடத்திலே நான் புதைத்து வைத்துள்ளேன் வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகின்றார் எல்லாம் வெளிநாடுகளை நோக்கி அந்த பொருட்களை தோண்டி பறித்து எடுப்பதற்காக வேண்டி ஒரு குழு அங்கே செல்கின்றது சென்று அந்த குழுவிலே உள்ள ஒரு நபர் சொல்லுகின்றார் அவர் ஏதோ உயிர் தப்பிச்சு போறதா சொல்லிட்டு இருக்கிறார் ஏதோ தோண்டிட்டு இருக்கீங்களேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் அந்த கூட்டத்திலே இருந்த ஒரு மனிதர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா அனுமதி சொன்னதாக செல்லாம் அவருடைய கூட்டத்திலே உள்ள சகாக்கள் யாரும் ஒரு குழந்தும் கிடையாது என்று மக்காவில் எதிரிகளாக இருந்தாலும் தன்னுடைய நேர்த்தியான தன்மையால் தன்னுடைய உண்மை தன்மையால் தான் ஒரு உண்மையாளர் என்கின்ற அடிப்படையில் அத்துணை பேர்களின் விதயத்தால் கவர்ந்தவர்கள் இப்பெருமான் சொல்லல்லா மனைவி சொன்ன அவர்கள் என்று சொன்னால் அந்த ஒரு பொழுது கிடையாத மிகையாகாத அன்பானவர்களே இப்படிப்பட்ட ஒரு முழுமையான நிலைக்கு சொந்தக்காரராக இருந்த எவருமான் சொல்லல்லா மனைவி சொன்ன அவர்கள் இதயத்தால் எல்லோரையும் ஈர்த்தார்கள் இதயத்தால் ஈர்த்தது மாத்திரமல்ல அத்துணை பேரையும் உலகத்தில் வாழ்ந்த அத்துணை பேரின் புகழாரம் சூட்டக்கூடிய அளவிற்கு ஒரு சிறந்த சன்மார்க்கத்தை உலகத்திற்கு இப் பெருமானா ஸல்லல்லாஹு ஆயிரம் வருடமா வருடமா இல்லை இல்லை உலகத்தில் மக்களுக்குமான ஒரு சிறந்த மக்களுக்கு எடுத்து போதிக்கின்ற அத்துணை மக்களுக்குமான நேர்வழியை அத்துணை மக்களுக்குமான சொர்க்கத்தை அத்துணை மக்களுக்குமான உலகத்திற்கு கொடுத்தவர்கள் இப் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்

வாழும் காலங்களில் பெருமானார் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வாழ்க்கையில் சுமந்து அவர்களை நம்முடைய குடும்ப தலைவராக எடுத்து ஒரு சிறந்த வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணமாக கூடிய நேரத்திலேயும் இந்த பெருமானாருடைய வார்த்தைகளை சொல்லி இந்த உலகத்தை விட்டு விடைபெறக்கூடிய நிலையை தான் அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கின்றோமே அது என்ன சாதாரணமான ஒரு வார்த்தையா நாளை மறுமையிலே மன்னலையிலே நமக்கான ஒரு சிறந்த ஈடை சென்னை கொடுக்கக்கூடிய வார்த்தை தாய் இல்லாம மனவளத்து சொல்லலாம் அப்படிப்பட்ட கனிமாவுடைய பொழுத்த இடையிலே எங்களுக்கு மௌந்தை தாய் அல்லா என்று அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரும் கேட்டுக் கொண்டிருக்கின்றோமே உண்மையில் அந்த வாழ்க்கையை என் பெருமா நான் சொல்லலாம் சொல்லணும் குளித்துச் சென்று என்று சொன்னா